தமிழகத்தில் இருந்து செல்லும் ஏழு ரயில்களில் வந்து கூடுதலாக நான்கு பொதுப்பெட்டிகளை பெர்மனண்ட்டாக இணைக்க போகிறாங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதனால் இந்த ஏழு ரயில்களோட கோச் காம்போசிஷன் அப்படிங்கிறது டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Train number double two one five nine double two one six zero Mumbai C S T M G R Chennai Central M G R Chennai Central Mumbai C S T ட்ரெயினோட coach composition இப்போ பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ரெண்டு ஏசி டூ டேர், ஆறு ஏசி த்ரீ டேர், இரண்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் வந்து ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன். இப்போ இந்த ட்ரெயினில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, அன்ரிசர்வ்டு கோச்சஸ் அப்படிங்கிறது நான்கு கோச்சஸாக கொடுத்துருக்காங்க. மும்பை சிஎஸ்டியிலேருந்து வருகின்ற டிசம்பர் இருபதாம் தேதியும், எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் இந்த மாற்றியமைக்கப்பட்ட பெட்டியானது நடைமுறைக்கு வரவுள்ளது. Train number double one zero one seven double one zero one eight Lokmanya Tilak terminus Karaikal Karaikal Lokmanya Tilak terminus ரயிலில் வந்து கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ட்ரெயினோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயங்க உள்ளது. இதை வந்து லோகமான்ய திலக் டெர்மினல்ஸ்லேருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியும், காரைக்காலிலேருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும் இந்த மாற்றமானது நடைமுறைக்கு வர உள்ளது. Train number double one zero one three double one zero one four Lokmanya Tilak Coimbatore Coimbatore Lokmanya Tilak terminus ரயிலில் வந்து கூடுதலாக இரண்டு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ட்ரெயினோட ரிவைஸ்ட் கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா, ஒரு ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ், ஒரு ஏசி டூ டேர், அஞ்சு ஏசி த்ரீ டேர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு பேண்ட்ரி கார், ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயங்க உள்ளது. லோகமான்ய திலக் டெர்மினஸ்லேருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும், கோயம்புத்தூர்லேருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியும் இந்த மாற்றியமைக்கப்பட்டுள்ள பெட்டியானது நடைமுறைக்கு வர உள்ளது. Train number double two one zero one double two one zero two Lokmanya Tilak Madurai Madurai Lokmanya Tilak terminus ட்ரெயினில் வந்து கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. இப்போ இந்த ட்ரெயினோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்தரலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டேர், ஆறு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நாலு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த பெட்டி மாற்றமானது லோகமான்ய திலக் டெர்மினலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலும், மதுரை சந்திப்பிலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதலும் நடைமுறைக்கு வர உள்ளது. Train number double two one seven nine double two one eight zero Lokmanya Tilak doctor M G R Chennai Central doctor M G R Chennai Central Lokmanya Tilak ட்ரெயினில் வந்து கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ட்ரெயினில் ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். ஒரு ஏசி டூ டேர், ஆறு ஏசி த்ரீ டேர், எட்டு ஸ்லீப்பர் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன், ஒரு பேண்ட்ரி கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயங்க உள்ளது. மாற்றியமைக்கப்பட்டுள்ள பெட்டி முறையானது வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் லோகமான்ய திலக்கிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்தும் செயல்பாட்டுக்கு வர உள்ளது. Train number one two one six three one two one six four Lokmanya Tilak doctor M G R Chennai Central M G R Chennai Central Lokmanya Tilak terminal ட்ரெயினில் வந்து கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ் பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டேர், ஆறு ஏசி த்ரீ டேர், எட்டு ஸ்லீப்பர் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு பேட்ரி கார், ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் கொண்டு இந்த ரயிலானது இனிமேல் இயங்க உள்ளது. இந்த பெட்டி மாற்றமானது லோகமான்ய திலக் டெர்மினலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலும் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதலும் நடைமுறைக்கு வர உள்ளது. Train number double two double one three double two double one four Lokmanya Tilak Kochuveli Kochuveli Lokmanya Tilak terminal ரயிலே வந்து கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ட்ரெயினோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டேர், ஆறு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இனிமேல் இயங்க உள்ளது. மாற்றியமைக்கப்பட்டுள்ள பெட்டி மாற்றமானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் லோகமான்ய திலக் டெர்மினலிருந்தும் வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் கொச்சுவேலியிலிருந்தும் நடைமுறைக்கு வர உள்ளது. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லா ரயில்கள்லையும் வந்து நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் கட்டாயமாக இணைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. படிப்படியாக எந்தெந்த ரயில்களில் குறைவாக இருக்கோ அதில் இணைச்சிட்டு வராங்க. இப்போ மும்பை நோக்கி செல்லும் ரயில்களில் ஏழு ரயில்கள் இணைச்சிருக்காங்க. இதே மாதிரி தமிழகத்தில் இயங்கும் பல்வேறு ரயில்களில் இந்த கூடுதல் பெட்டிகளானது நிரந்தரமாக இணைக்கப்பட உள்ளது. மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸும் நிறைய தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.